பாரத பிரதமர் வந்து ஒரு வீடியோல சொன்னார், நாங்க ஒன்றும் போர் தொடுக்கவும் இல்லை, சீஸ் ஃபயர்னு அறிவிக்கவும் இல்லை. ஏதோ அவங்க வந்து டிஜிஎம்ஓ ஆஃப் பாகிஸ்தான் அவங்க வந்து எங்க டிஜிஎம்ஓ கிட்ட கெஞ்சாத குறையா கேட்டாங்க, இப்போதைக்கு கொஞ்சம் நிறுத்தி வைங்கன்னு. சரின்னு நாங்களும் ஒத்துக்கிட்டு நிறுத்தி வச்சிருக்கோம். இது 2 மாசமோ 3 மாசமோ 2 வாரமோ இல்லை 6 மாசத்துலயோ எங்க மேல தாக்குதல் நடந்தா அதை வந்து தாக்குதல் மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு பயங்கரவாத நிகழ்வு இந்தியாவில் நடந்து பாகிஸ்தான் நடத்தப்பட்டால் அதை போர் என்று எடுத்துக்கொண்டு சரியான பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, சீஸ் ஃபயர் சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லி கூவிட்டு இருக்காங்க. வெளிநாட்டு ஊடகங்களும் சரி, தமிழ்நாட்டு ஊடகங்களும் சரி. சில ஊடகங்கள்லாம் நான் யூடியூப்ல சில இதெல்லாம் பார்த்தேங்க. நான் அப்படியே ஒரு வருத்தத்தோட சொல்றேன், நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டாலும் சரி, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஏன்னா நிச்சயமா நீங்க யாருமே தப்பா நினைக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அவுட்ரைட்டா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா பதிவெல்லாம் போடுறாங்க, சீஸ் ஃபயர் வேணுங்கிறாங்க, திடீர்னு இல்லை இல்லை கண்டிப்பா போர் நடத்தணுன்றாங்க. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குங்க. இப்போ லேட்டஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னாக்கா, இப்போ நேற்று புதிதாக பதவியேற்றுள்ள உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர் வந்து மோடி அரசை போட்டு பார்த்துட்டாரு, 6 மாசத்துல அவர் கிழிச்சு எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து தேவையில்லாம அயோத்தியாவில் இருக்கிற ராமர் கோயிலை பத்திலாம் இழுத்து விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வக்கு பில்லு, சிறுபான்மையருக்கு இழைக்கப்படும் அநீதி, இந்த நாடு வந்து ஒரு மத சார்பற்ற நாடு. ஐயா, அந்த மத சார்பற்ற நாடுங்கிற செக்யூலருங்கிற வார்த்தை யாரு எப்படி எந்த விதத்துல கொண்டு வந்தாங்க? அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம மதிக்கணும், சரி மதிங்க, பட் அதை மதிக்காம மாத்துனது யாரு? அண்ணாமலை சார் வீடியோ இருக்கு, ஓகே, அதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். 106 முறை மாறி இருக்கு. அதுல 8 முறை தான் இந்த பாஜக அரசு கடந்த 11 ஆண்டுகள்ல மாறி இருக்காங்க. அதுவுமே எல்லாமே நலனுக்காக மாற்றப்பட்டதுதான், முன்னாடி செஞ்சதெல்லாம் வேறன்னு. அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு, அதெல்லாம் பார்த்தும் கூட அவங்களுக்கு புரியுமான்னு தெரியல. ஆனா அவங்க பாட்டுக்கு இங்க இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகளுக்கும், அதிலும் குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மிக மிக மோசமான பதிவுகளை மத்திய அரசின் மீது, நம்மளுடைய இராணுவத்தின் மீது, இராணுவ வீரர்கள் மீது அவமரியாதையாகவும் அசிங்கமாகவும் கேவலமாகவும் ப்ரொஜெக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அதை தனியா. சரி, இப்போ வந்து முக்கியமா நான் எதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா, political military affairs US department of state அப்படின்னு ஒரு அமைப்பு அமெரிக்காவில் இருக்கு. இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது இந்த ஸ்டேட் டிபார்ட்மெண்ட், அதாவது அமெரிக்க அரசின் இந்த அலுவலகம் அனுமதி கொடுத்துருக்காங்க. என்ன அனுமதி அப்படின்னா, அயல் நாடுகளுக்கு இராணுவ தளவாடங்களை அமெரிக்கா விற்பனை செய்வதற்கான அனுமதியை கொடுத்துருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அவங்க வந்து சும்மா பரவலா வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அதாவது அமெரிக்காவினுடைய காங்கிரஸ், நம்மளுடைய பாராளுமன்றம் மாதிரி, அந்த காங்கிரஸுக்கு இந்த ஸ்டேட் டிபார்ட்மெண்ட், அமெரிக்காவினுடைய political military affairs state department வந்து முதல்ல வந்து சான்றிதழ்கள்லாம் கொடுக்கணும். என்ன சான்றிதழ்? இந்த இராணுவ தளவாடங்களை இந்த நாட்டுக்கு, குறிப்பா இந்த நாட்டுக்கு விற்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, அது ஒரு சர்டிபிகேஷன். அந்த நாடு நம்ம சொல்படி கேட்கும். அது ஒன்று. இரண்டாவதா என்ன அப்படின்னாக்கா, அந்த காங்கிரஸுக்கு இவங்க அறிவிப்பு சொல்லணும், முன்னாடியே சொல்லணும், நாங்கள் இதை செய்ய போறோம், இது சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும். சரி, எந்த கண்ட்ரிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா turkey. 15ஆம் தேதி மே மாசம் 2025 இந்த அறிவிப்பு வந்து இதையெல்லாம் காங்கிரஸ்ல கொடுத்து அப்ரூவல் ஆனது எல்லாமே அனுமதி பெற்று எல்லாம் செய்தது 14ஆம் தேதி மே மாசம், ஒரு நாள் அடுத்தது அறிவிப்பு வந்திருக்கு உடனடியாக. அந்த சைட்டிலே நீங்க போய் பார்க்கலாம், பொலிட்டிக்கல் மிலிட்ரி அஃபேர்ஸ் அப்படின்னு ஒரு சைட் இருக்கு. அவங்கள போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னங்கிறது உங்க கூட சில டீட்டெயில்ஸ் அவங்க கூட ஷேர் பண்றேன். பெரிய டீட்டெயில்ஸ், அது ரொம்ப லெங்க்தி, அதனால நீளமான இது. ஸோ துருக்கிக்கு கொடுத்துருக்காங்க. துருக்கிக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பாருங்களேன், ஆம் ராம் அப்படின்றது. அது என்ன அந்த ஆம் ராம் அப்படின்னா, advanced AMRAAM, advanced medium range air to air missiles. புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து $225 மில்லியன் பொறுமானமுள்ள தளவாடங்களை இந்த மிசைல்ஸை turkey நாட்டுக்கு அமெரிக்கா விற்பனை செய்ததற்கு ஒப்பந்தங்கள்லாம் ஆயிடுச்சு. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் போட்டாச்சு. உடனே கொடுக்க வேண்டியதான் பாக்கி. பணத்தை வாங்க வேண்டியது, பொருளை கொடுக்க வேண்டியது, இதான் நடக்க போகுது. சரி, இதுல என்ன சார் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ்க்கு சொல்லியாச்சு, நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாச்சு, ஆத்தரைசேஷன் செஞ்சாச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரைட். இப்போ வந்து அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அவங்க போட்டிருக்காங்க, இதெல்லாம் பாருங்களேன். இதில் வந்து எதெல்லாம் இந்த மாதிரி ஒரு இராணுவ தளவாடங்களை கொடுக்கும்போது அதில் எதெல்லாம் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் ஆங்கில சொல், முடிஞ்சால் தமிழ் படுத்துறேன். முதல்ல வந்து அது கண்டெய்னர்ஸ், அதை எடுத்து எடுத்து அனுப்பக்கூடியது. அதுக்கப்புறம் அதுக்கான சப்போர்ட் எக்யூப்மெண்ட், அதெல்லாம் அதை எப்படி வந்து பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போகிறது, அதுக்கு உபகரணங்கள் என்ன, அந்த மாதிரி. ரீப்ரோக்ராமிங் எக்யூப்மெண்ட், இது என்னது ரீப்ரோக்ராமிங் எக்யூப்மெண்ட்? இப்போ வர வர நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது வந்து போர் அப்படிங்கிறது வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேரா மாறிடுச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. ஆக மொத்தம் எல்லாமே என்ன அப்படின்னாக்கா, அதில் உள்ள சிப் இருக்கும், அதுல சில ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், கைடட் மிசைல்ஸ்னுவாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டத்தை உள்ள வச்சு அதுல ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க. சில ப்ரோக்ராம்ல வந்து இந்தந்த மாதிரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப வந்து சைனாவிலிருந்து கொடுக்கப்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்கு இல்லைங்களா, பாகிஸ்தான்ல கொடுத்தது, அது வந்து சில சமயம் வந்து அதுல ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க, அமெரிக்காவினுடைய விமானமாக கண்டுபிடிக்கப்பட்டால் அழுத்தி விடு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க, அது அழிச்சிடும். இப்ப அந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தனக்கு தான் மேலேயே மண் நெருப்பள்ளி கொட்டிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால அந்த ப்ரோக்ராமை மாத்தணும், ரீப்ரோக்ராமிங் எக்யூப்மெண்ட் அதையும் கொடுத்துருக்காங்க. நீ வந்து டர்க்கிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா turkey யாரு எதிரியா நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை ப்ரோக்ராம் பண்ண முடியும். அமெரிக்கா என்ன ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்களோ அதை மாத்துறதுக்கான அனுமதி அதுல இருக்கு அப்படிங்கறதான் அர்த்தம். இப்ப நான் இந்த உதாரணம் சொன்னேன், ஒண்ணும் இல்லை, நம்ம பிரம்மோஸ் missile எடுத்தோம், மிக சக்சஸ்ஃபுல் வெற்றிகரமான missile இந்தியாவோடது, இண்டிஜீனியஸ். அப்கோர்ஸ் ரஷ்யாவின் கூட்டு தயாரிப்பு இருந்தா கூட நம்ம இங்க பண்ணிருக்கோம். ஏன்னா இப்ப அந்த பிரம்மோஸ் மிசைலை வந்து அவங்க கோட் நேம் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஆச்சரியமா இருக்கும். அதுக்கு வந்து ஃபயர் அண்ட் ஃபர்கெட், அது அதனுடைய கோட் வேர்டு. அது என்னது? அது ஃபயர் பட்டனை தட்டிங்களா missile அடிஷன் கிளம்பிடும். கிளம்பிடுச்சுன்னா நீங்க மறந்துட வேண்டியதுதான். ஏன் சார் எப்படி அப்படின்னா, அது உள்ள வந்து ஒரு மினி கம்ப்யூட்டர் இருக்கான். அந்த பிரம்மோஸ் மிசைலுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு மினி கம்ப்யூட்டர், அதாவது அதுல ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க, எந்த லாட்டிடியூடு எந்த லாங்கிடியூடு, 2 மீட்டர் அக்யூரசிங்கிறாங்க. இப்ப நீங்க வந்து கூகுளில் மேப்ல போயிட்டு லொகேஷன் போட்டீங்கன்னாக்கா அதுல வரும் up to 5 metre 10 metre accuracy அப்படின்னு வரும். அந்த மாதிரி அந்த கம்ப்யூட்டர் பிரம்மோஸ்ல இருக்கிற மினி கம்ப்யூட்டர்ல 2 மீட்டர், 2 மீட்டர்னா கிட்டத்தட்ட 6 அடிக்குள்ள அந்த அளவுக்கு அக்யூரஸியா அதுல பிளான்லாம் போட்டு லொகேஷன்லாம் இது பண்ணி ஃபீடு பண்ணிட்டீங்கன்னா, நீங்க ஃபயர் பண்ணிட்டா மறந்துடலாம் நிம்மதி. அது பாட்டுக்கு அந்த கம்ப்யூட்டர் என்ன சொல்லுதோ அதுபடி கேட்டு அந்த இடத்துல போய் விழணுமோ அது விழுந்து அடிச்சு நொறுக்க வேண்டியதை செஞ்சிடும். அது இதுதான் ஃபயர் அண்ட் ஃபர்கெட் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் அந்த பிரம்மோஸை பொறுத்த வரைக்கும். அதன் கூட நான் இன்னொரு விஷயம் படித்தேன், அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எடுக்கணும். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ரெஜிமெண்ட்டுக்குமே வந்து ஒரு ஸ்லோகன் இருக்கும். ஓகே, இப்போ சிக் ரெஜிமெண்ட் எடுத்தீங்கன்னா ஜோ போலே சோ நிஹால் அப்படின்னு அந்த மாதிரி ஒன்று. அதுக்கப்புறம் வந்து ஜெய் பஜரங்க பலின்னு. இது மாதிரி பிரம்மோசனுடைய டீமுக்கு நான் கேள்விப்பட்டது, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, கொஞ்சம் தகவல் எடுத்தால் அடுத்த வீடியோவில் அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற ஸ்லோகன் வச்சுருக்காங்க பிரம்மோசனுடைய டீமுக்கு. வந்து அவங்க வந்து தன்னுடைய உத்வேகத்தை எடுத்து நிலைநாட்டி இன்னும் தைரியமாக இது பண்ணுற போது சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு பட்டனை தட்டினா பிரம்மோஸ் ஃபயர் ஃபர்கெட் அந்த மாதிரி. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கான அசசரிஸ் உதிரி பாகங்கள்லாம் கொடுக்கறதுக்கு அதில் உண்டு. அந்த கான்ட்ராக்ட் படி ரிப்பேர், அதுக்கப்புறம் ரிட்டர்ன், நாங்கள் ரிப்பேர் செய்வோம், அப்படி இல்லைன்னா திருப்பி எங்கள் நாட்டுக்கு அமெரிக்காவுக்கு துருக்கியிலேருந்து திருப்பி எடுத்துகிட்டு வந்து அதனுடைய சர்வீசஸ்லாம் செய்யறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அதில் அமைக்கக்கூடிய வெப்பன் சிஸ்டம், இது எல்லாமே கன்வென்ஷனல் வெப்பன் சிஸ்டம். ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீடியம் ரேஞ்ச் மிசைலாக இருந்தாலும் இதுல வந்து அணு ஆயுதங்களையும் பொருத்தக்கூடிய வசதிகள் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதற்கான சாஃப்ட்வேர், ஓகே, அதாவது இந்த மென்பொருள்ன்றாங்கல்ல, அதனுடைய கிளாசிஃபிகேஷன், அதாவது அமெரிக்கா எப்பவுமே என்ன கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ரகசியம்னு சொல்லி வச்சிருவாங்க, அது கொடுக்க மாட்டாங்க. இப்ப இதுல வந்து அதை கொடுக்கறதாக ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விதமான ரகசியங்கள், மென்பொருள் ரகசியங்கள் எல்லாத்தையுமே துருக்கிக்கு கொடுத்துறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த மாதிரி இதை தவிர இன்ஜினியரிங், லாஜிஸ்டிக்ஸு, பல விதமான கண்டிஷன்ஸ் எல்லாமே அந்த அதாவது அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல போட்டிருக்காங்க. குறிப்பாக எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் பலதும் இருக்கு. ஓகேங்களா? சரி, அமெரிக்கா திடீர்னு ஏன் சார் வந்து டர்க்கிக்கு உதவி செய்யணும் அப்படின்னா, நம்ம குறிப்பாக கவனிக்க வேண்டியது, டர்க்கி வந்து நாட்டோ குழுமத்தில், நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஆனால் turkey வந்து நல்லா கவனிங்க, இது பாருங்களேன், ஒன்று வந்து நேட்டோவில் இருக்கு இல்லையா, ஆனால் அதுக்கு அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணுறதுக்கான பர்மிஷன் நேட்டோவால் கிடையாது. நேட்டோ நாடுகளில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எந்த நாடுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் மற்ற நேட்டோ நாடுகளாகும், குறிப்பாக அமெரிக்கா, யூரோப், இங்கிலாந்து போன்ற நாடு, பிரான்ஸ் போன்ற நாடுகள் வந்து உதவி செய்யணும். ஸோ அந்த அடிப்படையில் நாங்கள் செஞ்சுருக்கோம். சரி, இப்போ என்ன அவசரமான உதவி அப்படின்னு பார்த்தா, turkey க்கு வந்து பல விதத்தில் இந்தியாவை எதிர்த்து அவங்க செயல்பட்டதுனால சில ஆபத்துக்கள் வரக்கூடும். இந்த துச்சிடிடஸ் இருக்கார்ல, அவருடைய கான்செப்ட் தான், இவன் பின்னால நமக்கு எதிரியா வந்துருவான், அதனால நான் முன்னேற்பாடு அவனை தாக்கணுங்கிற அந்த மாதிரி கான்செப்ட் தான். துச்சிடிடஸ் வீடியோ பாருங்க, நல்லா புரியும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இது. இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவர் வந்து சோசியல், எக்கனாமிக்கல் அண்ட் டிஃபென்ஸ் இதனுடைய இது முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால நாங்க அமெரிக்கா வந்து turkey க்கு சமூகம், பொருளாதாரம், அதுக்கப்புறம் பாதுகாப்பு, இதற்காக இதை இந்த ஆயுதங்களை துருக்கிக்கு நாங்கள் கொடுக்குறோம். இதனால அந்த ஏரியால, அந்த பகுதியில எந்த விதமான இம்பேலன்ஸ், சமநிலை வந்து மாறுபடாது, எல்லாமே சரியா தான் இருக்கு. அதெல்லாம் நாங்கள் கணிச்சிட்டோம். யாரு கணிச்சா? அமெரிக்கா கணிச்சு. ஸோ அவங்க கணிச்சிட்டாங்கன்னா அது கரெக்டு. அந்த சிரியா ஸ்டோரி ஒன்று இருக்கு. முன்னாடி அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது, இன்னைக்கு சிரியா மேல அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய ஓன் அமெரிக்கன், அவங்களுடைய ஓன் கிறிஸ்துவர்களையே கொல்லப்பட்டார்கள், அதை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த மாதிரி, அதாவது இவங்க எல்லாத்தையுமே இவங்களே முடிவு பண்ணிடுவாங்க, உலகத்துக்கு இதுதான் சரியானது, உலகத்தினுடைய தாதாவே நான் தான். இன்றியமையாத முக்கியமான உபகரணங்கள் அதையும் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன இது வந்து எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்னா, இந்த மாதிரி முக்கியமான உபகரணங்களை எதுக்காக கொடுத்துருன்னா, ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி, அதாவது உள்நாட்டு பாதுகாப்பு ஒன்று. இதுதாங்க வந்து எனக்கு அப்படியே ஒரு மாதிரி எரிச்சலாக தான் வந்தது. தவிர துருக்கியினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு தவிர துருக்கியில் வேலை செய்யக்கூடிய அமெரிக்கர்கள் டிஃபென்ஸ்ல தான் இருக்காங்க மேக்சிமம். அங்க வந்து என்ன டிஃபென்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கு எதிராக அங்க வந்து ஒரு அணு ஆயுத கிடங்கு வச்சிருக்காங்க, என்னைக்கு வேணாலும் யூஸ் ஆகணும். ஆனா அந்த கண்ட்ரோல் எல்லாமே அமெரிக்கா கையில இருக்கு, துருக்கி கையில கிடையாது. நான் தான் சொன்னேன்ல, நாட்டோல இருந்தாலும் அவங்களுக்கு அந்த இது கிடையாது, அந்த அனுமதி கிடையாது அவங்களுக்கு. அந்த மாதிரி. ஸோ அந்த பாதுகாப்புக்காக நாங்க இந்த advanced medium range air to air missile சிஸ்டமும் அதை சார்ந்த பல உபகரணங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமாக படுது. இப்போ இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த கான்ட்ராக்ட் அமெரிக்கால வந்து நல்லா கவனிச்சுங்க, அமெரிக்கால வந்து எப்பவுமே இந்த இராணுவ தளவாடங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்களோ அது எல்லாமே ப்ரைவேட்டு தான். நம்ம இது மாதிரி HALO இல்லை பாரத் டைனமிக்ஸோ இல்லை BHELO BELO அந்த மாதிரி கிடையாது. கொச்சின் ஷிப்யார்டோ DRDO எல்லாமே ப்ரைவேட். அதில் ஒரு ப்ரைவேட் கம்பெனி, அதை தான் வந்து ட்ரம்ப் இப்போ எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் வசமாக மாட்டிக்கிட்டு இருக்காரு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ட்ரம்ப் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். அவருக்கு தன்னுடைய பிஸ்னஸ், தன்னோட அதுவும் இல்லாமல் ஒரு பைத்தியக்காரத்தனமான புகழ் வேணுங்கிறவர். தன்னை எல்லாரும் போற்றி புகழணும், நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன், வசமாக மாட்டிக்கிட்டு இருக்காரு மோடி கிட்ட. அவர் எப்படி எல்லாம் இது செய்ய போறாங்கன்றதை பின்னாடி பார்க்கலாம். சரி, இந்த மாதிரி அது ஒன்று. இன்னொன்று வந்து நான் ஏற்கனவே இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, பல வீடியோவில் நான் திருப்பி திருப்பி சொன்னதுதான், இப்பயும் அதை சொல்கிறேன். டீப் ஸ்டேட் அப்படிங்கிறது வந்து ஏதோ முடிஞ்சு போச்சு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுனால அப்படின்னு நினைக்காதீங்க. எலான் மஸ்க் கூட புது டீப் ஸ்டேட் மெம்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது மேற்கத்திய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியா அவங்களுக்கு வேண்டாத நாடு, பிடிக்காத நாடு. அதனுடைய வளர்ச்சியை எவ்வளவு முடக்க முடியுமோ அதை செய்வாங்க. அதை மீறி நம்ம வளர்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னா அது ரெண்டு, ஒன்று வந்து கடவுள் அனுகிரகம், இன்னொன்று வந்து அவர் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல தலைவர், அவ்வளோதான், ஆளுமை மிக்க தலைவர். அதே மாதிரி சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைவர். அதனால நம்ம இந்தியா தப்பிச்சு வந்துகிட்டு இருக்கோம். சரி, இதை வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா RTX corporation அப்படின்னு, RTX corporation அப்படின்னு இது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டஸ்கன்ன்ற இடத்துல இருக்கு. இது வந்து இந்த டஸ்கன் வந்து அரிசோனா அப்படிங்கிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய இடம். அந்த கம்பெனி தான் இந்த AMRAAM அதை அந்த மிசைல்ஸை $225 மில்லியன் பொறுமானம் உள்ளதை இதுக்கு கொடுக்க போறாங்க, டர்க்கிக்கு கொடுக்க போறாங்கன்னு தெரியும். சரி, இப்போ வந்து சார் turkey வந்து இந்த மாதிரி வாங்குறாங்களே, அவங்களுக்கு வந்து எப்படி இது வந்து சரியா படலையே சார். இதில் தான் வந்து நல்லா கவனிங்க, டர்க்கிக்கு கொடுக்குற மாதிரி தாங்க கொடுக்குறாங்க. பில்லு வந்து turkey பேரில் போகுதுங்க. ஆனால் இது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நம்மளுடைய மனைவிக்கோ பெண்களுக்கோ ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அமேசானில், பில்லு நான் கொடுப்பேன், பொருள் அவங்களுக்கு போய் சேரும், என்கிட்ட வராதுல்ல. அப்போ பொருள் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க? பாகிஸ்தானுக்கு தான் போக போகுது. எல்லாமே போயிடுமா? எல்லாமே போயிடுங்கிறது தான் நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்த வந்திருக்கிற செய்தி. வாங்குற மாதிரி turkey வாங்கிட்டு கார்கோவை அப்படியே பாகிஸ்தான் பக்கம் திருப்பி விட்டுடும், தான் நாட்டுக்கு வரவழைச்சு அங்கேருந்து திருப்பி விட்டுருவாங்க. இதுதான் முக்கியம். ஆக மொத்தம் இந்த advanced medium range air to air missile system அதை சார்ந்த பலதும் யாருக்கு எதிராக வியாபாரம் செய்யப்பட்டுள்ளது? அமெரிக்காவால இந்தியாவுக்கு எதிராகத்தான் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது, ஒளிவு மறைவே கிடையாது. சார், பாகிஸ்தான் பின்ன அதுக்கு பணம் கொடுக்க வேண்டாமா?
அவங்க கிட்ட தான் பல பேர் பிகாரிஸ்தான் தான் போடுறாங்க, ஒன்றும் பணமே இல்லையே, ரொம்ப மோசமான இருக்கு. அதான் IMF இருக்குங்களே, IMFல வந்து லோன் கொடுத்துருவாங்க. அதுக்கு ஆதரவு வந்து சைனாவும் US மட்டும் செஞ்சாலே போதும். இந்தியாவுக்கு வேற வழி இல்லாம வெளிநடப்பு தான் செய்ய முடியும். ஏன்னா நோ ஓட்டு கிடையாது, மறுத்து ஓட்டு அளிக்க முடியாது, ஆதரிச்சு தான் ஓட்டு அடிக்க முடியும். கன்சென்சஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட், இதை போன வீடியோல நான் வெறு விளக்கமா சொல்லியிருக்கேன். ஸோ ஆக மொத்தம் இது மாதிரி ஆயிடும். இதுக்கு மேல சிகரம் வச்ச மாதிரி யார் இருக்காங்க? டெபுட்டி மேனேஜிங் டைரக்டரா யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கீதா கோபிநாத். இவரை தான் வந்து இவங்க டெபுட்டி மேனேஜிங் டைரக்டர் IMFல, இவரை தான் வந்து கேரள அரசு வந்து தனக்கு பொருளாதார ஆலோசகராக நியமிச்சாங்க. அந்த அம்மா வந்து பார்த்தாங்க, இந்த கம்யூனிஸ்ட் கொள்கைக்கு இதுக்கும் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியது அமெரிக்கா சார்ந்த பொருளாதாரம், அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த அம்மா தான் அதில் டெபுட்டி மேனேஜிங் டைரக்டராக இருக்காங்க. ஸோ பல விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்தியாவுக்கு எப்பேற்பட்ட ஆபத்தெல்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். Bill to Turkey delivery to Pakistan அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம நல்லாவே உணர்றோம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.